அமெரிக்காவில் ஸ்டாலின் தொண்டர்களுக்கு வைத்த செக், அசந்து போன அமைச்சர்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உலக முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் mk stalin அமெரிக்க பயணம். திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் mk stalin எழுதிய கடிதம் வைரல். அமெரிக்காவில் இருந்தாலும் தாய் வீடான தமிழ்நாடு பற்றியேதான் எனது மனது சிந்திக்கும். முதல்வர் mk stalin உலக முதலீட்டாளர்களை ஈர்க்க அமெரிக்க பயணம் மேற்கொண்டுள்ளார். தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் பொருட்டு புறப்பட்டிருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் திமுக தொண்டர்களுக்கு எழுதிய கடிதம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழ்நாடு சிறக்க அயல் நாட்டுக்கு சிறகு விரிக்கிறேன், உங்கள் வாழ்த்துக்களுடன் பறக்கிறேன், அமெரிக்காவில் இருந்தாலும் தாய் வீடான தமிழ்நாடு பற்றியேதான் எனது மனது சிந்திக்கும் என்று தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு அமெரிக்க முதலீடுகள் மிகவும் அவசியம் என்பதை உணர்ந்து முதலமைச்சர் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார். அமெரிக்காவில் உள்ள முன்னணி தொழில் நிறுவனங்கள் மற்றும் முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அழைப்பு விடுக்க உள்ளார். இதன் மூலம் தமிழ்நாட்டில் புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகி மாநிலத்தின் பொருளாதாரம் மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு முதல்வராக திமுக தலைவர் mk stalin பதவியேற்றதில் இருந்து தமிழகத்தின் தொழில் துறை வளர்ச்சிக்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக தமிழகத்தை உயர்த்த வேண்டும் என இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு பல்வேறு தொழில்துறை சார்ந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அமெரிக்காவில் மொத்தம் 17 நாட்கள் தங்கும் முதலமைச்சர் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். உயர்தர வேலைவாய்ப்பு மற்றும் உயர்தர முதலீடுகள் ஆகியவையே இந்த பயணத்தின் நோக்கம் என தமிழக தொழில்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை சான் பிரான்சிஸ்கோவில் தங்கும் ஸ்டாலின் ஆகஸ்ட் 28ஆம் தேதி நடைபெற இருக்கும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். அதன் பிறகு சிகாகோ செல்லும் ஸ்டாலின் செப்டம்பர் 12ஆம் தேதி வரை தங்கி முன்னணி நிறுவன முதலீட்டாளர்களை சந்திக்கிறார். குறிப்பாக அங்கு ஃபார்ச்சூன் 500 பட்டியலில் உள்ள சர்வதேச முன்னணி நிறுவனங்களின் தலைவர்களுடன் பேசுகிறார். ஆகஸ்ட் 31ஆம் தேதி சான் பிரான்சிஸ்கோவில் புலம்பெயர்ந்த தமிழர்களை சந்தித்து பேசும் முதலமைச்சர் mk stalin அமெரிக்காவின் பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் நிறுவனர்கள், தலைவர்கள் உள்ளிட்டவர்களை சந்தித்து பேசுகிறார். இதற்கான முன்னேற்பாடுகளை தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா மேற்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் உலகில் முன்னணி தொழில் நிறுவனங்களாக கருதப்படும் ஃபார்ச்சூன் 500 பட்டியலில் உள்ள நிறுவன தலைவர்களை முதலமைச்சர் ஸ்டாலின் சந்திக்கிறார். தொடர்ந்து 7ஆம் தேதி அயலக தமிழர்களுடன் முதலமைச்சர் mk stalin சந்திப்பை மேற்கொள்கிறார். செப்டம்பர் 12ஆம் தேதி அமெரிக்காவில் அனைத்து நிகழ்ச்சிகளையும் முடித்துக்கொண்டு முதலமைச்சர் தமிழகம் திரும்புகிறார். முதலமைச்சர் இந்த பயணம் மூலம் தமிழகத்திற்கு பல்வேறு தொழில் முதலீடுகள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் அமைச்சர்கள் TRP Raja, தங்கம் தென்னரசு ஆகியோர் பயணம் மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்கனவே கடந்த 3 ஆண்டுகளில் துபாய், சிங்கப்பூர், ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்த்திருக்கிறார். அவ்வாறு தமிழகத்திற்கு ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் எவ்வளவு என்பது குறித்து பார்க்கலாம். 2023 மே மாதம் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு சென்ற முதலமைச்சர் 1342 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2000த்திற்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை தரும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் ஸ்பெயினுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் சுமார் 3440 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்க்கும் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். குறிப்பாக ஹபக்லாய்டு நிறுவனம் 2500 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், எடிபாக் நிறுவனம் 540 கோடி ரூபாயிலும், ரோக்கா நிறுவனம் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் தமிழகத்தில் முதலீடு செய்ய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். இதேபோல் துபாய், அபுதாபி பயணங்களின் போது 2000 கோடிக்கும் மேற்பட்ட முதலீடுகளை ஈர்க்க ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. 3 ஆண்டுகளில் முதலமைச்சர் ஸ்டாலின் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களின் மூலம் கையெழுத்தான ஒப்பந்தங்களில் இதுவரை 55% மேற்பட்ட முதலீடுகள் தமிழகத்தில் செயல்பாட்டுக்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக அயராது உழைத்து வரும் முதலமைச்சர் MK Stalin இந்த முயற்சி தமிழக மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அவர் இந்த பயணத்தில் பெரும் வெற்றி பெற வாழ்த்துக்களும் தெரிவித்து வருகின்றனர்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.